Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடாது அவல் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ கூட போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கணும். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கணும். கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சம் கீ ஊற்றிக்கணும். கீ ஊற்றிட்டு அது கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்சோடனே கொஞ்சம் அவல், எந்த அவல் வேணால் சேர்த்துக்கலாம். அவல் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டு அதை கொஞ்சம் வறுத்துக்கணும். நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்துக்கணும். ரோஸ்டட் ஆகணும், நல்லா ரோஸ்டட் ஆகணும். நம்ம அவளை நல்லா வறுத்துட்டு வேறு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது ஆறணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிண்டிக்கலாம். கிண்டிக்கிட்டு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். பொட்டுக்கடலை 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை. அதுக்கப்புறம் கிண்டிடணும் தட்டிலே. அதுக்கப்புறம் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கணும். நாட்டு சர்க்கரை, வெல்லம், தேவையான அளவுக்கு எது வேணால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஏலக்காய். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கீயில் முந்திரி பருப்பு நல்லா கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கிட்டு அதை அதில் போட்டு ஈரப்பதம் இருக்கும் போதே நல்லா பிசைஞ்சிடணும். திருப்பியும் கொஞ்சம் கீ சூடு பண்ணி ஈ எடுத்துக்கணும். அது ஈரப்பதமாக இருக்கும் போதே பிசைஞ்சு வச்சிடணும். அப்போ தான் உருண்டை வரும். பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ உருண்டை பிடிக்க போகிறோம். கொஞ்சம் பிசையலாம், இன்னும் கொஞ்சம். அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக உருண்டை பிடிச்சிக்கணும். இதுதாங்க அவல் லட்டு. இந்த மாதிரி அவல் லட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த அவல் லட்டை நாங்கள் செகப்படுத்தி அவல் லட்டு செஞ்சோம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நல்லா இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.